நம்ம எல்லாருக்குமே அமுது படைக்கும் அந்த ஆண்டவனுக்கே அமுது படைக்கும் விழாதான் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம், அதாவது ஐப்பசி மாத அன்னாபிஷேக திருவிழா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த ஐப்பசி மாத அன்னாபிஷேகத்தன்று அரிசி படியை நம்ம வீட்டில் அரிசி அளக்கும் அந்த அரிசி படியை பூஜை அறையில் இப்படி வைத்தோன்னா பணமும் செல்வமும் சேர்வது நிச்சயம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பௌர்ணமி நாளில் சிவபெருமானுக்கு செய்யப்படும் இந்த அன்னாபிஷேகம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அது என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா நவம்பர் மாதம் 5ஆம் தேதி பௌர்ணமி தினம் அன்று தான் ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமையில் வருது. நவம்பர் 4ஆம் தேதி இரவு 9:43 மணிக்கு துவங்கி நவம்பர் 5ஆம் தேதி இரவு 7:27 மணி வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்கு. அன்றைய தினம் பார்த்தோன்னா காலை 10:14 வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம், அதற்கு பிறகு பரணி நட்சத்திரமும் அமைந்திருக்கு. அன்னாபிஷேக நேரம்னு பார்த்தோன்னா பெரும்பாலும் அன்னாபிஷேகம் எல்லா சிவன் கோவில்களிலும் மாலை நேரத்தில் தான் நடைபெறும் அப்படின்னும், ஆனால் சில கோவில்களில் அந்த கோவிலின் பஞ்சாங்க விதிகளின்படி காலையில் நடத்தப்படுவதும் உண்டு. பரணி நட்சத்திரத்துக்கான சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஆண்டு பரணி நட்சத்திரம் வரும் நாளில் அன்னாபிஷேகம் நடத்தப்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதை சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே அன்னாபிஷேகம் ஐப்பசி மாத பௌர்ணமியில் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள் இணைந்து வரும் நாளில் தான் நடத்தப்படுவது வழக்கம். பரணி நட்சத்திரத்துக்குரிய அதிபதினு பார்த்தோன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த இந்த நாளில் சிவபெருமானின் அன்னாபிஷேகத்தை நம்ம தரிசனம் செய்தோன்னா அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி சுகபோகமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல முக்தியும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த நாளில் அன்னாபிஷேகத்துக்கு பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் அன்னாபிஷேகத்தை தரிசித்தாலும் மிகப்பெரிய புண்ணியம் வந்து சேரும் அப்படிங்கிறது 100% உண்மை. அந்த அற்புதமான நாளில் அரிசி படியை, அரிசியை அளக்கும் படி நம்ம வீட்டில் கண்டிப்பாக எல்லார் வீட்டிலையும் இருக்கும். அந்த படியை பூஜை அறையில் இப்படி வைத்தோன்னா நிச்சயமாக பணமும் செல்வமும் சேரும் அப்படிங்கிறது 100% உண்மை. வீட்டில் எப்போவுமே பணம் பெருகணும், செல்வம் சேரணும் அப்படின்னா பூஜை அறையில் நம்ம பூஜை செய்யும் பொழுது சில விஷயங்களை செய்து வைக்கணும் அப்படிங்கிறது தான் விதிமுறை. இது கடவுளின் அருளோடு நம்ம செய்யும் தொழிலுக்கு உரிய வருமானத்தையும் வீட்டில் தனம், தானியம், ஐஸ்வர்யம், தங்கம், செல்வம், மகிழ்ச்சி, சந்தோஷம் இப்படி சகலவிதமான சௌபாக்கியங்களையும் நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது தான் உண்மை.
அந்த வகையில் அரிசி அளக்கும் படியை பூஜை அறையில் எப்படி வைக்கணும், அதுவும் அன்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் அந்த ஐப்பசி மாத அன்னாபிஷேகத்தன்று இந்த படியை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அரிசி அளக்கும் படி அப்படிங்கிறது அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் மகாலட்சுமியின் சொரூபமாக தான் பார்க்கப்படுது. அன்னலக்ஷ்மியின் ஆசிர்வாதமும் அரிசி அளக்கும் படியில் நிறைந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு வீட்டில் தனமும் தானியம் இந்த இரண்டுமே எப்பொழுதுமே முக்கியமானது அப்படின்னும், செல்வமும் தானியமும் இருக்கும் இடத்துல மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் குறைவே இருக்காது அப்படின்னும், வறுமையில்லாத சுகபோகமான வாழ்க்கை அமைவதற்கும் அரிசி அளக்கும் படி பூஜை அறையில் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே இப்படி ஐப்பசி மாத அன்னாபிஷேகத்தன்று அந்த அரிசி அளக்கும் படியை பூஜை அறையில் வைக்கணும். நிறைந்த செல்வமும் தானமும் தானியமும் பெருகும் அப்படிங்கிறதும், வறுமையின்றி செல்வந்தர்களாக நம்ம கடின உழைப்பிற்கு உரிய அங்கீகாரம் வரமாக கிடைத்து முன்னேறுவோம் அப்படிங்கிறது 100% உண்மை. வழக்கம் போல பூஜைக்கு உரிய எல்லா ஏற்பாடுகளையும் நம்ம தயார் செய்து வைத்த பிறகு பூஜை செய்வதற்கு முன்பாக அரிசி அளக்கும் படியை நல்லா சுத்தம் செய்து கழுவி அதற்கு சந்தனம் குங்குமம் பொட்டிட்டு அதை நல்லா சுத்தபத்தமாக அந்த அரிசி படியை நம்ம எடுத்துக்கணும். ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நமக்கு அமுது படைக்கும் ஈசனுக்கு, அந்த ஆண்டவனுக்கே அமுது படைக்கும் விழாதான் அன்னாபிஷேகம் அப்படின்னும், ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று சகல சிவாலயங்களையும் சாய ரட்சையின் போது பரம கருணை கடலாம் எம்பெருமான் ஈசனின் அருவுருவமான லிங்க திருமேனிக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுது. பௌர்ணமி அன்னைக்கு சந்திரன் தனது 16 கலைகளோடு பூரண கலையோடு விளங்குகிறார் அப்படின்னும், அன்று அவரது கலை அமிர்த கலையாகும் அப்படின்னும், அத்தகைய ஐப்பசி பௌர்ணமி அன்று அறுவடையான புது நெல்லை கொண்டு அன்னம் படைத்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து பக்தர்களுக்கு போஜனம் அளிப்பது பெரும் புண்ணியத்தை பெற்றுக்கொள்ளது அப்படின்றது உண்மை. சிவன் பிம்ம ரூபி அப்படின்னும், அவரது மெய் அன்பர்கள் பிரதிபிம்ம ரூபிகள் அப்படின்னும், பிம்மம் திருப்தி அடைந்தால் பிரதிபிம்மம் திருப்தி பெறும் அப்படின்னும், அன்னம் பாலிக்கும் அந்த அன்னபூரணியே தனது வாம பாகத்திலேயே கொண்ட அந்த மாத ஸ்வரூபனை அன்னாபிஷேகம் செய்து வழிபடுவது உலகில் பஞ்சம் வராது அப்படிங்கிறது உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த அன்னாபிஷேகத்து நாள் அன்னைக்கு அரிசி படியை நல்லா சுத்தம் செய்து பூஜை அறையில் வைப்பது சிறப்பு. பொதுவாகவே அரிசி படி அப்படிங்கிறது, அரிசி அளக்கும் ஆழாக்கு அப்படிங்கிறது பித்தளையில் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சில பேர் வீட்டில் செம்புல இருக்கும், அதுவும் தாராளமாக வைத்து கொள்ளலாம். ஆனால் எவர் சில்வரோ அலுமினியமோ இரும்போ பிளாஸ்டிக் இந்த மாதிரி விஷயங்களில் அரிசி அளக்கும் ஆழாக்கை பயன்படுத்துவது தவறான விஷயம். அதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிந்தவரை பித்தளையோ அல்லது செம்போ, இன்னும் கூடுமான வரை பார்த்தோன்னா வெள்ளியில் வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு சிறிய அளவிலான பித்தளை தட்டெடுத்து அந்த தட்டையும் நல்லா சுத்தம் செய்து அதற்கும் சந்தன குங்குமம் வைத்து அதன் மீது ஒரு பச்சரிசியை கொஞ்சமாக பரப்பி அதன் மீது அரிசி அளக்கும் ஆழாக்க நம்ம ஏற்கனவே தயார் செய்து வைத்திருக்கும் அந்த ஆழாக்கை வைப்பது சிறப்பு. படி நிறைய நம்ம சாப்பிடுவதற்கு பயன்படுத்தும் அரிசியை நிரப்பி அந்த தட்டின் மேலே வைக்கணும். பாதி அளவிற்கு அரிசியை நிரப்பிய பின்பு அதற்குள்ள தாமரை மணி, தங்க காசு ஏதாவது, இல்லைனா வெள்ளி காசு இருந்ததுன்னா, இல்லைனா குபேரனோட நாணயம் இருந்ததுன்னா, மகாலட்சுமியின் நாணயம், வெள்ளி நாணயம், தங்க நாணயம் இருந்ததுன்னா, இப்படி நம்ம கிட்ட என்ன செல்வம் இருக்குதோ அந்த செல்வத்தை அதில் பாதி அளவு அரிசியை நிரப்பிட்டு அதற்கு மேலாக அதை வைத்து விட்டு அதற்கு மேலாக திரும்பவும் சாப்பிடக்கூடிய அந்த அரிசியை நிரப்பி வழிய வழிய அந்த ஆழாக்கு இருக்குமாறு பார்த்து அந்த ஆழாக்கை பூஜை அறையில் வைத்து நம்ம பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கடைசியாக நல்லா நிறைய நிறைய வச்ச பிறகு அதன் மீது 5 ரூபாய் நாணயங்கள், 3 நாணயங்கள் வைத்து மகாலட்சுமி தேவியையும் அன்னபூரணியையும் குபேரரையும் வழிபட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் அன்றைய தினம் சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயாசம் செய்து எம்பெருமான் ஈசனுக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி செய்து வந்து அன்னாபிஷேக தினத்தன்று நம்ம செய்யும் பொழுது மிக சிறப்பான பலனை நமக்கு 100% பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.